இதில் இருக்கிறது எல்லாமே 50 ரூபா தான். ஸோ இதில் இருக்க எல்லாமே 50 ரூபா தான். அதுக்காண்டி எல்லாமே இல்லை, ஒரு கப் 50 ரூபா. குளோரெக்ஸ். இங்கே வந்து டிஷ் வாஷ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஷ் வாஷ், இந்த பிம் லிக்விட் அதில் பதிலாக பாய்க்கிற டிஷ் வாஷ், இது வந்து 100 ரூபா தான். இங்கே கார் நிற்கிது பாருங்க, கார் போட்டு கீட்டை கொண்டு, இதுவும் 100 ரூபா. சோடி 150 ரூபா. ஒரு சோடி ரெண்டுமே வந்து 150 ரூபா. அதில் வந்து 350 ரூபா. இந்த மொப்பர் வந்து தடி இல்லாமல் 350 ரூபா. இருக்கிற பொருட்கள் எல்லாம் வந்து 200 ரூபா பாருங்க. இந்த உடுப்புக்கு ஒரு ஹேங்கர், ஸ்டிக்கர், இது ஸ்டிக்கர் மாடல் அண்ணா இல்லை, உரிச்சிட்டு ஓட்டுற ஸ்டிக்கர் மாடல் 200 ரூபா. அண்டு ஃபோன் கவர்கள் கூட இருக்குது பாருங்க. என்ன மாடல் ஃபோன் இது? ஐஃபோன். என்ன ஐஃபோன். விலோக் அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். இன்றைக்கு வந்து நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை வீட்டை தான் நிற்கிறோம். அதே என்னன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து நெல்லியடிக்கு போக போகிறோம். அது என்னத்துக்கானு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த பேலியகொட சூப்பர் சேல் அவங்க வந்து நெல்லியடி நகரில் வந்து ஒரு சூப்பர் சேல் ஒன்று போட்டிருக்கணும். 50 ரூபாவிலிருந்து 350 ரூபா வரை இந்த பொருட்களை வந்து மலிவு விலையில் விற்பனை செய்கிறோம். ஒவ்வொரு ஒரு பொருட்கள் வந்து 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா, அப்படி உங்களுக்கு தேவையான விலைகள் உங்களுக்கு வீட்டு பாவனைக்குரிய இந்த பிளாஸ்டிக், சில்வர், மார்பிள் பொருட்கள் வந்து சேல்ஸ் பண்ணணும். அது எங்கேன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தொழுங்கில் இருக்கிற ஒரு மண்டபத்தில் தான். ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டல் அங்கே எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் இந்த நெல்லியடி பருத்தித்துறை யாழ்ப்பாணம் ரோட்டில் வந்து நெல்லியடிக்கு போகிறதுக்கு முன்னுக்கு முடக்காட்டு சந்தியில் இருக்குது. ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அந்த ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்து ஒழுங்கையில் தான் அந்த மண்டபம் ஒன்று இருக்குது. அந்த மண்டபத்துக்கு கீழ் ஹாலில் தான் வந்து இந்த சூப்பர் சேல் போகுது. 50 ரூபாலேருந்து 380 ரூபா மட்டும் இந்த பொருட்களை மலிவாக விற்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் தானே, அது வந்து குறிப்பிட்ட நாட்கள் தான் இருக்கும். 8ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இன்றைக்கு வந்து 10ஆம் தேதி ஆயிட்டுது. ஸோ 2 நாட்கள் போயிட்டுது. அங்கங்கே என்ன பொருட்கள் இருக்குது, என்ன விலைக்கு இருக்குது, எவ்வளோ ஆட்கள்லாம் வந்திருக்கணும், என்ன மாதிரின்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு இதை ஃபுல்லாக வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ மறக்காமல் அனந்த் விலோக் சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நாங்கள் போடுற காணொலிகள் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய மச்சானோட தான் நானும் இன்றைக்கு போக போகிறேன்.
Anand Vlog. Ampu Ulankalai Ampotu Varaverkenrom Unkalin Ataravu Enram Tevai.
பார்த்தீங்கன்னா இது வந்து பருத்தித்துறை யாழ்ப்பாணம் வீதி. ஸோ அதில் வந்து ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டல் அடி இருக்குது, முடக்காடு சந்தி. ஸோ அதில் வந்து அந்த ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்து ஒழுங்கில் அதில் சேல்னு சொல்லி ஒரு பேனர் ஒன்று பறக்குது. ஸோ இந்த ஒழுங்கையில் தான் அந்த கிராண்ட் சபையர் மண்டபம்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த மண்டபத்தில் தான் இந்த சேல்ஸ் நடக்குது. ஸோ அதைத்தான் நான் இன்றைக்கு கூட்டிக் கொண்டே காட்ட போகிறோம். ஸோ வாங்க பார்ப்போம். நாங்கள் வந்து வந்துட்டோம் கிராண்ட் சபையர் மண்டபம். ஸோ அதுக்கு கீழே பாருங்கள், இந்த இதெல்லாம் நின்று போட்டிருக்குது. ஸோ இங்கெல்லாம் வந்து அவுட்.
பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க, பேலியகொட சூப்பர் சேல். ஸோ இதில் வந்து ப்ரைஸ் எல்லாம் போட்டிருக்குது. அந்த 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா, 250 ரூபா, 300 ரூபா, 350 ரூபா. இப்போ நாங்கள் வந்து நாங்கள் இதில் உள்ளே போக போகிறோம். நிறைய பைக் எல்லாம் இருக்குது. பைக் விடுறதுக்கு இடம் தேடி பிடிச்ச ஒரு மாதிரி பைக்கை விட்டுட்டோம். ஸோ இப்போ நாங்கள் உள்ளுக்கு போக போகிறோம். உள்ளே போயிட்டு காட்டுறோம் உள்ளுக்கு எவ்வளோ ஆட்கள் நிற்கணும்னு சொல்லி. ஸோ எல்லாருமே வேறு லெவல் பிஸியாக தான் இருக்கணும். அவ்வளோ சாமான் மலிவு. ஸோ அதில் எல்லாம் 100 ரூபா, இங்கால வந்து 150 ரூபா. இதில் வச்சிருக்கிறது அவ்வளவுமே 50 ரூபா தான். பாருங்க, இந்த குட்டி கப் இங்கால ஒயிட் கலரில் இருக்குது. இதில் இருக்கிறது எல்லாமே 50 ரூபா தான். ஸோ இதில் இருக்க எல்லாமே 50 ரூபா தான். அதுக்காண்டி எல்லாமே இல்லை, ஒரு கப் 50 ரூபா. பாருங்கள், இதில் ஒரு கப் இருக்குது 50 ரூபா. இதில் எதை எடுத்தாலும் ஒரு பொருளுண்ட விலை 50 ரூபா. வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருந்து இங்கே எதை எடுத்தாலும் ஒரு பொருளுண்ட விலை 50 ரூபா. ஸோ பாருங்கள், அழகான வடி வடிவான சோப் கேஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒன்றுண்ட விலை 50 ரூபா. இங்கே பாருங்க, இதே மாதிரி இந்த சோப் கேஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து ஒன்றுண்ட விலை வந்து 50 ரூபா. அண்டு இங்கால வந்து வீடுகளில் வந்து வடி வடிவாக பூச்சாடிகள் பூ மரங்கள் வைக்கணும்னு யோசிப்பீங்க. இந்த சீசனில் வந்து எடுத்துகிட்டு போங்க, அள்ளிட்டு போகலாம். இந்த பூவாசுன்ற விலை ஒன்றுன்ற விலை வந்து 50 ரூபா. அதே மாதிரி வீட்டில் அடிக்கடி நீங்கள் பாவிக்கிறதுக்கு தேவைப்படும் இந்த ஸ்டீல் போல் வந்து ஒன்றுன்ற விலை 50 ரூபா. பாருங்க, அதே மாதிரி அங்கே நிறைய பொருட்கள் இருக்குது, நான் காட்டுறேன். இதுலேயும் வந்து இப்போ சின்னாக்களுக்கு தேவையான பொருட்கள் இருக்குது. பாருங்க, இந்த ரூலர் வந்து ஒன்றுன்ற விலை 50 ரூபா. 50 ரூபா. இந்த இதில் சீப் இருக்குது. இதில் ரெண்டு சீப் ஒட்டி இருக்குது. ரெண்டும் சேர்த்து 50 ரூபா நினைக்கிறேன். இங்கால வந்து சின்னாக்களுக்கு பாருங்கள், ஃப்ளைட் இருக்குது 50 ரூபா. ஒரு ஃப்ளைட் 50 ரூபா. ஃப்ளைட் வாங்கி யாரும் கேட்டால் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்க ஒரு ஃப்ளைட் 50 ரூபா. அண்ட் மோட்டர் பைக் இருக்குது. வேணுமா உங்களுக்கு? என்ன வேணும்னு சொன்னால் எடுங்குவா. அதே நேரம் இதில் இருக்க எல்லாமே எல்லாம் 50 ரூபா இல்லை, ஒரு பொருள் 50 ரூபா. இந்த கிளிப் வடி வடியாக இருக்குது கிளிப். இதில் வந்து ரெண்டு எடுப்போம், நாங்களும் எடுக்கிறோம். இந்த பர்ஸ் இருக்குது. இது வந்து ஒன்று 50 ரூபா. பாருங்க, சின்னாக்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டிருக்கு. கேர்ள்ஸுக்கு இருக்குது. என்ன மாதிரி படையப்பாவோ? இந்த கிளிப்பை வந்து அம்மா ஒரு ஆள் சொல்கிற வந்து படையப்பா கிளிப் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த படையப்பா கிளிப் வந்து 50 ரூபா. இந்த இதில் இருக்க கவர் வந்து 50 ரூபா. பலூன் ஊதுற.
அண்ட் இந்த சீப்பு 50 ரூபா. ஸ்டெப்லரும் கிளிப்பும் இருக்குது, குட்டி ஸ்டெப்லர் கிளிப், அது 50 ரூபா. ஸோ பாருங்க, எதை எடுத்தாலுமே இதில் இருக்கிற எந்த ஒரு பொருள் எடுத்தாலுமே 50 ரூபா. அண்ட் யாராவது வீட்டில் கேரட் சம்பல் போடுறதுக்கு கேரட் சீவுற மிஷின் இருக்குது, 50 ரூபா. இல்லை பெரிய எழுத்துல தான் போட்டிருக்கு பாருங்கள், எல்லாமே 50 ரூபா. செலோ டேப் இருக்குது, இது வந்து 50 ரூபா. இது வந்து ஃப்ளை க்ளூ இருக்குது, அதாவது வந்து ஈ அதுகளுக்கு ஒட்டுறதுக்கு வைக்கிறது. வேணும்னா வந்து எடுத்துக்கொண்டு போய் வீட்டில் வைக்கலாம். ஸோ 50 ரூபா. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா. தோசை கரண்டி, தட்டகப்பை, ஸோ 150 ரூபா. இந்த கரண்டி இருக்குது, 150 ரூபா. இதில் இருக்கிற எல்லாமே 150 ரூபா தான். எல்லாமே இல்லை, ஒரு பொருளுடைய விலை 150 ரூபா. சோப், பெரிய சோப் கேஸ். இங்கே பாருங்க, இந்த தட்டு எல்லாமே வந்து ஒன்றுன்ற விலை 150 ரூபா. இதில் இருக்க எல்லாமே இல்லை, ஒன்றுன்ற விலை 150 ரூபா. இந்த தட்டு இது 150 ரூபா தான். இதில் போட்டு இங்கே அப்படியே தண்ணி போத்தலும் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி போத்தலும் 150 ரூபா. இதுலேயும் வந்து 150 ரூபா பொருட்கள் நிறைய இருக்குது பாருங்க. இந்த கிளிப் இருக்குது, இந்த கத்தி இருக்குது. ஒரு கத்தி 150 ரூபா. அண்ட் இந்த கிளிப் இதில் வந்து 150 ரூபா. குட்டி கத்திரிக்கோல், கிளிப். இந்த மோட்டர் பைக்கில் வந்து உங்களோட திங்ஸை வந்து பாதுகாப்பாக கட்டிட்டு போகிற அந்த பெல்ட்டு 150 ரூபா. இந்த கத்தியும் 150 ரூபா. இதில் இருக்க எல்லாமே ஒரு பொருளுடைய விலை வந்து 150 ரூபா. இதில் 3 6 9 சிமிலி கட்டர் வச்சு 150 ரூபா. அண்ட் இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா 1 2 4 6 6 கலர் பென்சில் வச்சு 150 ரூபா. இது என்ன பென் ஹோல்டர், இந்த பென் ஹோல்டரும் வந்து 150 ரூபா. டெப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெப் வந்து 150 ரூபா. ஸோ இங்கே கரண்டி இருக்குது. இதில் இருக்க எல்லாமே அந்த பேக்கும் 150 ரூபா. இதில் இருக்கிறது எல்லாமே 150 ரூபா. இது வந்து நீல போத்தல். அண்ட் இது வந்து குளோரெக்ஸ். இங்கே வந்து டிஷ் வாஷ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஷ் வாஷ், இந்த பிம் லிக்விட் அதில் பதிலாக பாய்க்கிற டிஷ் வாஷ், இது வந்து 100 ரூபா தான். இங்கே கார் நிற்கிது பாருங்க, கார் போட்டு கீட்டை கொண்டு, இதுவும் 100 ரூபா.
இதில் இருக்கிற குட்டி கத்தி 100 ரூபா. அங்கே நெயில் கட்டர் இருக்குது. ஸ்டெப்லர் கிளிப் இது இருக்குது 100 ரூபா. கத்திரிக்கோல் இருக்குது 100 ரூபா. மார்க்கர் இருக்குது 100 ரூபா. செலோ டேப், ஒரு செலோ டேப் 100 ரூபா. வெளியிலலாம் 150 ரூபான்னு நினைக்கிறேன். இந்த கிளிப் அலஸ்பேன் 100 ரூபா. இது 100 ரூபா அண்ணா? இதில் இருக்க எல்லாமே 100 ரூபா. ஓகே, இதில் இருக்க எல்லாமே 100 ரூபாவா? இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் 100 ரூபா. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த லைனில் இருக்கிற எல்லாமே வந்து ஒரு பொருள் விலை வந்து 100 ரூபா. பாருங்க, இந்த கிளாஸ் இதுவும் 100 ரூபா தான். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இது வந்து 100 ரூபா. எல்லாமே வந்து 2 பீஸ் 150 ரூபா பாருங்க. இந்த கப் வந்து இதில் வந்து ரெண்டு கப் வந்து 150 ரூபா. இதுலேயும் வந்து 2 பீஸ் வந்து 150 ரூபா. இந்த இதுலேயும் இருக்கிற 2 பீஸ் 150 ரூபா. இங்கே அதில் பிக் ரேசர் இருக்குது. பிக் ரேசரும் 150 ரூபா 2 பீஸ். ஸோ பாருங்க எவ்வளோ பேர், நிறைய பேர் நிற்கிற பாருங்க. சேல் ஃபுல்லாகவே பொருட்கள்லாம் இருக்குது. கொண்டாடுறதுக்கு நீங்கள் இங்கேயே வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கலாம். இந்த க்ளவுஸ் வந்து சோடி 150 ரூபா. ஒரு சோடி ரெண்டுமே வந்து 150 ரூபா. இருக்கிற பொருட்கள்லாம் வந்து 200 ரூபா பாருங்க. இந்த உடுப்புகள் ஒரு ஹேங்கர், ஸ்டிக்கர், இது ஸ்டிக்கர் மாடல் அண்ணா? இல்லை, உரிச்சிட்டு ஓட்டுற ஸ்டிக்கர் மாடல் 200 ரூபா. அண்டு ஃபோன் கவர்கள் கூட இருக்குது பாருங்க. என்ன மாடல் ஃபோன் இது? ஐஃபோன். என்ன ஐஃபோன் கவர் 200 ரூபா. இந்த டிஃபன் பாக்ஸ் இருக்குது இதில் 200 ரூபா. இங்கே தண்ணி போத்தல் இருக்குது. எல்லாமே மலிவு தான். என்னென்னு எனக்கு தான் இது வந்து ஏதாவது பாதுகாப்பாக போடுறது 200. சின்ன பிள்ளைகளுக்குரிய இந்த ஸ்டிக்கர் இருக்குது. இதில் இந்த கார்ட் இந்த இது ஃபுல்லாக இப்படி சேர்த்து 200 ரூபா. இப்போ டிசம்பர் மாதம் தானே, நீ ஸ்கூலுக்கு தேவைப்படும். இந்த கொம்பாஸ் அதுவும் 200 ரூபா. இதில் இருக்க எல்லாமே 200 ரூபா. அதில் வந்து 350 ரூபா. இந்த மொப்பர் வந்து தடி இல்லாமல் 350 ரூபா. கத்திரிக்கோல் இருக்குது 350 ரூபா. ஸ்வீட் பிளக் எல்லாமே 350 ரூபா. இதில் இருக்கிறது வந்து 200 ரூபா. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டிஃபன் பாக்ஸ் 200 ரூபா. தண்ணி போத்தல் இருக்குது. இதில் இருக்கிற பெருசு 200 ரூபா. முதல்ல 100 ரூபா 150 ரூபாலாம் காட்டினேன், 200 ரூபா. நீங்களும் வந்து பார்த்தா டிஃபன் பாக்ஸ் இருக்குது, சாப்பாடு பாக்ஸ் 200 ரூபா. குட்டி ட்ரேல் இருக்குது 200 ரூபா.
ஸோ குறிப்பிட்ட காலத்துக்கு தான் நிப்பினம். ஸோ இங்கெல்லாம் இருக்குது 200 ரூபா பாருங்க. பர்த்டே மெழுகுதிரி இருக்குது 200 ரூபா. இந்த பெரிய கரண்டி இருக்குது. ஸோ இதுக்கும் 200 ரூபா. பேட்ரி இந்த 4 பேட்டரியும் சேர்த்து 200 ரூபா. இங்கே வந்து ஸ்டெப்லர் இருக்குது, குட்டி ஸ்டெப்லர் 200 ரூபா. பூட்டு இருக்குது. இந்த பேட்டரியும் 4 பேட்டரி இது 200 ரூபா. ஸோ இந்த சீப் இருக்குது. இந்த கரண்டியும் வந்து 200 ரூபா தான். இங்கே வந்து ட்ரேயர் இருக்குது. இங்கே வந்து விலை கூடுன ஐட்டம் 450 ரூபா. அந்த தண்ணி ஜக் வந்து 450 ரூபா. குட்டி தராசு இருக்குது, இதுவுமே 450 ரூபா தான். இந்த ட்ரே இருக்குது, இது 450 ரூபா. ஸோ ரொம்பவே மலிவாக தான் போய்கொண்டிருக்கு பொருட்கள் எல்லாம். பாருங்கள், எவ்வளோ பேர் அப்படியே வந்து அள்ளி எடுத்துகிட்டு இருக்கணும் தான் சொல்லணும். இந்த கப் வந்து ஒன்று 350 ரூபா அண்ணா. இதில் இருக்கிற கப்பும் ஒன்று 350 ரூபா. இந்த கப் எல்லாமே 350 ரூபா. இதில் இருக்க எல்லாமே வந்து இப்படி 350 ரூபா. அங்கே ஃபுல்லாகவே ஆட்கள் தான். பல்பெல்லாம் இருக்குது. முன்னுக்கு பில் போகிற இடத்துல அவ்வளோ க்ரௌடாக இருக்குது பாருங்க. இந்த இதில் இருக்குது பார்த்தீங்கன்னா 350 ரூபா. சிங்கிள் இருக்கிற இந்த பிளேட்ஸ் இதில் இருக்கிற எல்லாமே 350 ரூபா. இதில் இருக்கிற எல்லாமே 350 ரூபா பாருங்க. இந்த ஸ்டூல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே 350 ரூபா. இந்த ரொம்பவே திக்னஸாக தான் இருக்குது. இதில் வந்து பில் போடுறாங்க.